ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. ரெண்டு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்பொழுது விடியும் என்று யார் காத்திருப்பா சொல்லுங்க பார்க்கலாம். ரெண்டு பேர் காத்திருப்பாங்க. ஒன்று ஜாமக்காரன், எப்பொழுது விடியும், வீட்டுக்கு போகலாம், மனைவி பிள்ளைகளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் இந்த விடியலுக்கு காத்திருப்பாங்க. ரெண்டாவதாக யார் தெரியுமா? எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையாதா, என் வாழ்க்கையில் ஒரு நல்ல காலம் வராதா, சுக வாழ்வு சீக்கிரமாக துளிர்க்காதா அப்படின்னு ஏங்கி கொண்டு கர்த்தருக்காக காத்திருப்பாங்க. இவங்க ரெண்டு பேர் தான் எப்பொழுது விடியும் விடியும்னு. ஆனால் மூணாவதாக ஒருத்தர் காத்திருப்பார் தெரியுமா? <laughs> அது யார் தெரியுமா? நான் தான். ஆமாங்க, இந்த நாற்பது நாளும் எப்படா பொழுது விடியும், எப்படா பொழுது விடியும், சபையில் போய் உட்காந்து ஆராதனை பண்ணி ஜெபம் பண்ணி இந்த செல்ஃபோனை எடுத்து ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அதை நம்ம சமூக வலைதளங்கள் மூலமாக எனக்கு அன்பாக இருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு, ஊழியக்காரர்களுக்கு போஸ்ட் பண்ணணும், அனுப்பணும், யூடியூப்பில் அதை வந்து பதிவேற்றம் செய்யணும்னு காத்துக்கிட்டு இருப்பேன். ஆமாங்க, எப்பொழுது விடியும் என்று காத்திருக்கிற ஜாமக்காரனை போலவும், எஜமான் கையை எதிர்பார்த்திருக்கிற வேலைக்காரன் எஜமானி அம்மாவுடைய கையை எதிர்பார்த்திருக்கிற வேலைக்காரியை போலவ உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் சுவிசேஷம் சொல்லணும்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொரு நாளும் காத்திருப்பேன். நீங்கள் எப்படி? அட போங்க பிரதர், நீங்கள் பேசுகிறது எல்லாம் நான் கேட்கணுமா என்ன? எவ்வளோ பெரிய பெரிய போதகர்கள், பிஷப்புங்க, பெரிய பெரிய ஆட்கள் பேசுகிறாங்க, அவங்கள கேட்குறதுக்கே எனக்கு நேரம் இல்லை. அவங்களெல்லாம் பேசுறதை விட்டுட்டு நீ தம்மா துண்டு சின்ன பையன், நீ பேசி அனுப்புனா நான் கேட்டுருவேனா? நான்லாம் அதுக்காகலாம் காத்திருக்கல, நீ தான் சும்மா என்னுடைய செல்ஃபோனுக்கு அப்பப்போ அனுப்பிக்கிட்டே இருக்கிற அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் அப்படி நினைக்க மாட்டீங்க. நினச்சா கூட பரவாயில்லை, என்னுடைய கடமை நான் செய்யணும். நான் ஆண்டவருடைய ஊழியக்காரன். எனக்கு ஒரு ஸ்மார்ட் ஃபோன் கொடுத்துருக்கிறார். நான் அதுக்காக ஒரு ஐநூறு ரூபாய்க்கு ஒரு ஃபோர் ஜிபி டேட்டா நான் ரீசார்ஜ் பண்ணுறேன். கர்த்தருடைய வார்த்தைகளை நான் பேசுகிறேன், பதிவு செய்கிறேன், உங்களுக்கு அனுப்புகிறேன். இதில் எனக்கு ஒரு சந்தோஷம். நிச்சயமாய் நீங்கள் மறுதளிக்க மாட்டீங்க.
இப்படியெல்லாம் சொல்ல மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எப்பொழுது விடியும், எப்பொழுது விடியும் என்று காத்திருக்கிற ஜாமக்காரனை போல நானும் எப்பொழுது பொழுது விடியும் உங்களுக்கு ஒரு செய்தியை பதிவு செய்து அனுப்பலான்னு காத்திருந்து அனுப்புகிறேன். நீங்களும் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலனடைவீர்கள். இந்த செய்தியை இன்றைக்கு பதினெட்டாவது நாளாக உங்களுக்காக தேவ சமூகத்தில் உட்கார்ந்து நான் இதை வந்து ரெக்கார்ட் பண்ணி அதில் சில எடிட்டிங் பண்ணி நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். கேளுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிற ஒரு செய்தி என்ன தெரியுமா? ஆபிரகாம். ஆபிரகாமை தேவன் ஆசீர்வதித்தார். இல்ல, நம்மளையும் தேவன் ஆசீர்வதிக்கிறார், இல்லைன்னு சொல்ல முடியல. ஆபிரகாமை தேவன் ஆசீர்வதிப்பதற்கு ஒரு வாக்குத்தத்தத்தை அவனுக்கு கொடுத்தார். வாக்குத்தத்தம் ரொம்ப முக்கியம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வாக்குத்தத்தம் தான் அவங்கள பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விஸ்தாரமுமான ஒரு தேசம். ஏன்னா அந்த வாக்குத்தத்தம் என்பது தேவன் மீற மாட்டார். மனுஷன் மீறிடுவான், ஒரு வாக்கு சொல்லிட்டு மீறிடுவான். ஆனா தேவன் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை செய்தார்னா அதை ஆண்டவர் நிறைவேற்றுவார். நாமும் கூட ஆண்டவரே நீ வாக்குத்தத்தம் பண்ணினீரே, அதை நிறைவேற்றுங்கப்பான்னு உரிமையோடு கேட்கலாம். இதை குறித்து நான் உங்களோடு கூட எபிரேயர் ஆறாம் அதிகாரத்தில் பதிமூணாவது வசனம், பதினான்கு பதினஞ்சு மூன்று வசனங்களை நான் சொல்ல போறேன். ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின போது ஆணையிடும்படி தம்மில் பெரியவர் ஒருவரும் இல்லாதபடினாலே தமது பேரில தானே ஆணையிட்டு. பிரியமானவர்களே, ஆபிரகாமை ஆசீர்வதிக்கணும்னு ஆண்டவர் முடிவு பண்ணிட்டார். அப்படி ஆசீர்வதிக்கும் பொழுது அவனுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கணும்னு சொல்லி ஆண்டவர் முடிவு பண்ணிட்டார். இந்த முடிவில் யாரையோ ஒருத்தரை சாட்சி வச்சுக்கிட்டு ஆபிரகாமை ஆசீர்வதிக்கணும், அல்லது ஒரு உடன்படிக்கை, ஒரு கவனன்ட், ஒரு ப்ராமிசரி நோட்டு போட்டு ஒரு வக்கீலை கூப்பிட்டு வச்சு ரெண்டு பேரை சாட்சியாக வச்சுக்கிட்டு, இல்லை ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கொண்டு போயிட்டு ஒரு பாண்டு, ஒரு டீடு ரெடி பண்ணி, நான் இந்த வீட்டை உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன், நான் இந்த பொருளை உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன், நான் இத்தனை லட்சம் பணத்தை இன்னாருக்கு இன்னாருடைய முன்னிலையில் சாட்சி கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க மனுஷங்க. ஆனால் ஆண்டவர் அப்படி இல்லைங்க.
ஆண்டவர் ஆபிரகாமை ஆசீர்வதிக்கணும்னு நினைச்ச பொழுது தம்மை விட பெரியவர் ஒருவரும் தேவையில்லை அவருக்கு, அவரே பெரியவர். ஆமென். நல்லா கவனிங்க, தேவன் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க. நீங்க எதிர்பார்த்திருக்கிற அந்த வீடு, அந்த காரு, அந்த ஊழியம், அந்த இடம், அந்த சபை, அந்த படிப்பு, அந்த அரசியல், அந்த சமூக பணி, நிச்சயமாய் பாருங்க, அதெல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு தருவார். யாரையோ ஒருத்தரை சாட்சியா வச்சுக்கிட்டு பாரு, ஜெயா சகோதரிக்கு அந்த அரசாங்கம் ஒதுக்குற வீட்டை நான் ஒதுக்குறேன், நீ தான் சாட்சி அப்படின்னு ரெண்டு பேரை சாட்சி வச்சுக்கிட்டு உங்களுக்கு ஒதுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன் தெரியுமா? ஆண்டவர் உங்களை நேசிக்கிறாரு சகோதரி ஜெயா, ஆண்டவர் உங்களை நேசிக்கிறாரு. நிச்சயமா உங்களுக்கு தர வேண்டியதை அவர் தருவார். உங்களுக்குன்னு முடிவு பண்ணிட்டா வேற யாருக்கு கொடுப்பார்? எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் நீரே. பாட்டு பாடுறோம்ல. ஆமா சகோதரி, ஆமா சகோதரரே, தேவனுடைய பிள்ளைகளே, யாரையோ ஒருத்தரை சாட்சி வச்சுக்கிட்டு கொடுத்து அது மனுஷன், ஆனா தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஆபிரகாமுக்கு தான் பேரிலே ஆணையிட்டு அவர் ஒரு வாக்குத்தத்தம் பண்ணினார். என்ன வாக்குத்தத்தம் தெரியுமா? நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நீங்க பாருங்க, இந்த செய்தியை நீங்க என்னைக்காச்சும் ஒரு நாள் எடுத்து திரும்ப கேட்பீங்க. அப்பொழுது உங்களோட ஆசீர்வாதம் பெரியதா இருக்கும். நீங்க உங்க தேசத்துல, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவங்களாக இருப்பீங்க. ஆண்டவர் ஒரு ஷூரிட்டியை வச்சுக்கிட்டு ரெண்டு பேரை மூணு பேரை சாட்சி வச்சுக்கிட்டு தன் பிள்ளையை ஆசீர்வதிக்கிற, தன் ஊழியக்காரனை ஆசீர்வதிக்கிற தேவன் இல்லைங்க. அவரையே சாட்சியாக வைத்து உங்களை அவர் ஆசீர்வதிக்கிறவர். இந்த நாற்பது நாட்கள் அதிகாலையில் எங்களுடைய ஜெபம், நாங்கள் எப்பொழுது விடியும் என்று காத்திருக்கிற ஜாமக்காரனை போல எப்படா பொழுது விடியும், இந்த செல்போன் மூலமாய், இந்த கேமரா மூலமாய் ஒரு செய்தியை பதிவு செய்து அதை இந்த சகோதரனுக்கு, சகோதரிக்கு, பாஸ்டருக்கு, ஊழியக்காரங்களுக்கு, அதிகாரிகளுக்கு அனுப்புவோன்னு நான் காத்திருக்கிறேன். பார்த்தீங்களா? தாகமாய் காத்திருக்கிறேன். என் தாகத்துக்கு நிச்சயமாய் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறதை நான் பார்ப்பேன். பாருங்க, ஆண்டவர் எப்படி ஒரு வாக்குத்தத்தம் பண்ணிட்டு அந்தபடியே அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான் என்று சொல்லப்பட்டிருக்குது. நீங்களும் பொறுமையா காத்திருங்க. ஆதியாகம புஸ்தகத்திலேயே பன்னிரெண்டாம் அதிகாரத்துல இந்த வசனம் தொடங்குது.
இல்லை, ஆதியாகமம் பனிரெண்டு ரெண்டுல நிச்சயமாகவே உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். பதினேழாவது அதிகாரத்தில் நான் சர்வ வல்லமுள்ள தேவன், எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு, நான் உன்னை உன் சந்ததியை ஆசீர்வதிப்பேன். தொண்ணூற்றி ஒம்பது வருஷம் ஆபிரகாம் பொறுமையாக காத்திருந்தார், பொறுமையாக காத்திருந்தார். ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தத்தின் பிள்ளையாகிய ஈசாக்கை அவனுக்கு கொடுத்து செல்வ செழிப்போடு சீமானோடு இந்த பூமியே தாங்கக்கூடாத அளவுக்கு சகல ஆசீர்வாதம். பணம் மட்டும் அல்ல, நகை மட்டும் அல்ல, பேர் புகழ் மட்டும், கட்டடம் காண்கின்றவைகள் அனித்தியமானவைகள் மட்டுமே ஆசீர்வாதம் இல்லைங்க. மன நிறைவு, சந்தோஷம், ஆத்ம பாரம், ஜபம், பரிசுத்தம், நாலு பேருக்கு உதவி செய்கிற குணம் இல்லையா, இது எல்லாமே ஆசீர்வாதம் தாங்க. நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆபிரகாமை ஆசீர்வதிப்பதற்கு ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். அதே போல ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் இருபத்தி மூன்றாவது வசனம் எசேக்கியாவை குறித்து சொல்லப்படுது. அநேகம் பேர் கர்த்தருக்கென்று எருசலேமுக்கு காணிக்கைகளையும் யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியாவுக்கு உச்சிதங்களையும் கொண்டு வந்தார்கள். அவன் இதற்கு பிற்பாடு சகல ஜாதிகளின் பார்வைக்கு மேன்மைப்பட்டவனாய் இருந்தான். பார்த்தீங்களா? நீங்க செய்கிற ஊழியத்துக்கு தீரு குமாரத்தி காணிக்கை கொண்டு வா, ஓப்பீரின் தங்கம் இல்லை வண்டி வண்டியாய் இல்லை எடுத்துக்கிட்டு சாலமோனுடைய ஞானத்தை கேட்க வந்தாங்கல்ல. நீங்கள் பேசுகிற பேச்சு, செய்தி, நீங்கள் ஆராதனை, உங்கள் ஜெபம், இதெல்லாம் கர்த்தருக்கு பிரியமாக இருக்குதுங்க. நிச்சயமாய் எனக்கு கூட இந்த மலேசியாவில், சிங்கப்பூரில், இலங்கையில், அந்தமானில் நிறைய ஊழியக்காரங்க இருக்கிறாங்க. தாய் இருக்கிறாங்க, தகப்பன், சகோதரர்கள். அவங்கெல்லாம் சொல்கிறாங்க, பாஸ்டர் நீங்கள் உண்மையாகவே ஊழியம் பண்ணுறீங்க, கிராம ஊழியம் செய்கிறீங்க, பாஸ்டர்ஸ் மீட்டிங் நடத்துகிறீங்க, கைப்பிரதி கொடுக்குறீங்க, நிறைய சமூக சேவைகள் செய்கிறீங்க, படிக்கிற பிள்ளைங்களுக்கு புக்கு நோட்ஸு கொடுக்குறீங்க, பேனா, பென்சிலு, இது ஹேண்ட்பேக்கு கொடுக்குறீங்க. உங்கள் ஊழியத்தை நான் பார்க்குறேன், நான் என்னால் முடிஞ்ச ஒரு காணிக்கையை நான் நிச்சயமாக அனுப்புகிறேன். நீங்கள் சபை இல்லாமல் கஷ்டப்படுறீங்க, சின்ன இடத்துல நீங்கள் ஆராதிக்கிறீங்க, உங்களுக்கு யாருமே உதவி செய்கிறது மாதிரி இல்லை, கவலைப்படாதீங்க பாஸ்டர், எனக்கு ஒரு வீடு விற்பனையாக வேண்டியா இருக்குது, அதுக்காக ஜெபம் பண்ணுங்க. எனக்கு கொஞ்சம் பணம் வர வேண்டியதாக இருக்குது, அதுக்காக ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு பெரிய தொகையாக இல்லாவிட்டாலும் ஒரு அளவுக்கு போதுமான அளவுக்கு உங்கள் ஊழியத்தை நான் தாங்குறேன், சப்போர்ட் பண்ணுறேன், நான் காணிக்கை அனுப்புகிறேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. பிரியமானவர்களே, நீங்களும் சொல்லத்தக்கதாக உங்களுடைய ஊழியத்தை ஆண்டவர் செய்வார். நம்ம காணிக்கைக்காக எதிர்பார்த்து இந்த காணொலியை பதிவு செய்யல. பாருங்க, கர்த்தருடைய ஆலயத்துக்கும் எசேக்கியா ராஜாவுக்கும் உச்சிதமானதை கொண்டு வந்து கொடுத்தாங்க. அவனை ஜனங்க மேன்மையாய் பார்த்தாங்க. நீங்களும் அப்படித்தான் சபைக்கு கொடுக்குறீங்க, ஊழியத்துக்கு கொடுக்குறீங்க, மிஷினரியை தாங்குறீங்க, சர்ச்சை கட்டி கொடுக்குறீங்க, ஒரு சமூக சேவைக்கு நீங்கள் உதவி செய்கிறீங்க. நாலு பேர் வயிறார சாப்பிட்றதுக்கு அரிசி, பருப்பு, காய்கறி, மீன், முட்டை, கறி வாங்கி கொடுக்குறீங்க. ஏழை பிள்ளைங்களுடைய படிப்புக்கு நீங்கள் டொனேஷன் கொடுக்குறீங்க. ஏதோ ஒரு வகையில் நீங்கள் செய்கிறீங்கல்ல. விசுவாசிங்க செய்கிறீங்க, ஊழியக்காரங்க செய்கிறீங்க, நல்ல மனசு கொண்டவங்க செய்கிறீங்கல்ல. ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்துவார். பாருங்க, கர்த்தருடைய ஆலயத்துக்கென்றும் எசேக்கியா ராஜாவுக்கென்றும் உச்சிதமானதை கொண்டு வந்து கொடுத்த உடனே பாருங்க, ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதித்தார். ஆனால் இன்னொரு விஷயங்க, எசேக்கியாவுக்கு இப்படி வந்த உடனே ஒரு வியாதி வந்துச்சு. <laughs> இல்லை, சில ஆசீர்வாதங்கள் வரும் பொழுது சில பிரச்சனை. காய்கறி வாங்கும்போது கொஞ்சம் கொசுறு கொத்தமல்லி கேட்டு வாங்குறாங்களே, கருவேப்பிலை கேட்டு வாங்குறாங்களே, அதே போல் உங்களுக்கு பெரிய பெரிய ஆசீர்வாதம் வரும்பொழுது சில சத்துருக்களுடைய பொறாமை, எரிச்சல், வன்கண்கள் இல்லை இதெல்லாம் இருக்கும் இருக்கும் இருக்கட்டும், தூக்கி போடுங்க. அதெல்லாம் ஒரு ஓரமாக ட்ராஷில் தூக்கி போடுங்க, ஒரு குப்பை தொட்டியில் டஸ்ட்பின்ல போடுங்க. பாருங்க, இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அந்நாட்களில் எசேக்கியா வியாதி பட்டு மரணத்துக்கு ஏதுவாய் இருந்தான். அவன் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணினானாம். ஆசீர்வாதம் வரும் பொழுது ஒரு பிரச்சனை வரும். இப்போ ஆசீர்வாதம் மழை வருதுல, மழை வரும்போது வெறும் மழை மட்டுமா வருது? இருள் சூழ்ந்து இருக்கிறது, இடி இடிக்குது, மின்னல் அடிக்குது. நமக்கு தேவை மழை தானங்க. பூமி காஞ்சி இருக்குது, ஆடு மாடுகளுக்கு தண்ணி இல்லை, செடி கொடிக்கு தண்ணி இல்லை, காஞ்சி போயிருக்குது, கழனி நிலமெல்லாம் காஞ்சி போயிருக்குது. நமக்கு தண்ணி வந்தால் போதும், மழை வந்தால் போதும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். மழையோடு கூட இடி, மின்னல், மேகம் அப்படியே கருத்து சூழ்ந்து இருக்குது, இல்லை அப்படியே கரு மேகம் கொண்டு இருக்குது. நான் மழை தானே கேட்டேன், எதுக்கு இடி, எதுக்கு மின்னல், எதுக்கு மேகம் கருப்பாக இருக்கணும், மழையை மட்டுமே கொடுத்தா போதுமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படி அல்லங்க. எசேக்கியாவுக்கு ஆசீர்வாதம் வரும்போது ஒரு வியாதி வந்தது. உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம், உங்களுக்கு ஒரு பெருமை, உங்களுக்கு ஒரு சந்தோஷம், உங்களுக்கு ஒரு திருமணம், வேலைவாய்ப்பு, பிள்ளைகள் வரும் பொழுது சில நேரத்தில் கூடவே இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரும். பயப்படாதீங்க, ஜெபம் பண்ணுங்க. எசேக்கியாவுக்கு நிறைய செல்வம் ஆசீர்வாதம் வந்தது. ஆனாலும் அவன் ஜெபம் பண்ணினா, அந்த வரியில சொல்லுது பாருங்க, அவர் அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி அவனுக்கு ஒரு அற்புதத்தை கட்டளையிட்டார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வாக்குத்தத்தம் மிகவும் சிறப்பாக இருந்தது. இன்னைக்கு நீ நிறைய பேர் வாக்குத்தத்தத்தை அற்பமாக எண்ணுறீங்க, வாக்குத்தத்த ஆராதனையை அசட்டை பண்ணுறீங்க, வாக்குத்தத்தத்தை குறித்து கமாண்ட் பண்ணுறீங்க, கிண்டல் பண்ணுறீங்க, விமர்சனம் பண்ணுறீங்க. இல்லை, வாக்குத்தத்தத்தை கொடுத்தவர் மாற மாட்டார். வாக்கு பண்ணினவர் மாறிடார், வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார். ஆகவே ஆபிரகாமை ஆசிர்வதிக்கணும்னு முடிவு பண்ணி அவனுக்கு ஒரு வாக்குத்தத்தம் பண்ணி அவனை ஆசிர்வதித்தது போல உங்களுக்கு இந்த காணொளி மூலமாய் என் தேவன் ஒரு செய்தியை சொல்லுகிறார். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். உங்கள் பேரை பெருமைப்படுத்துவார். நீங்கள் பலுகி பெருகி ஆசீர்வாதமாக இருப்பீங்க. அரசாங்கத்திலேருந்து வர வேண்டியது எதுவோ அது உங்களுக்கு வரும். தனியார் நிறுவனத்திலிருந்து வர வேண்டியது எதுவோ அது உங்களுக்கு வரும். ஸ்தாபனத்திலிருந்து வர வேண்டியது, விசுவாசிகளிடத்திலிருந்து வர வேண்டியது, ஊழியக்காரர் மிஷினரிகிட்டேருந்து வர வேண்டியது, உலகத்தின் தலைவர்களிடத்திலிருந்து வர வேண்டியது எதுவோ அது எல்லாம் நல்ல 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 விஷயமாய், நல்ல செய்தியாய், நல்ல காரியமாய் உங்களுக்கு வந்து சேரும். இப்பொழுது சொல்லப்படுகிற ஆசீர்வாதமெல்லாம் உங்க தலையின் மேல் வந்து பலிக்கும் என்று உபாகத்தில் எழுதியிருக்கிறது அல்லவா? அதுபோல ஆபிரகாமுக்கு ஆணையிடும்போது தன்னை விட பெரியவர் ஒருவரும் இல்லை என்று அறிந்து அவர் மேலேயே ஆணையிட்டு, ஆபிரகாமே நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன்ப்பா, நான் உனக்கு வாக்குத்தத்தம் பண்றப்பா, வேற யாருப்பா எனக்கு சாட்சி, உனக்கு சாட்சி நானே போதும்னு ஆசீர்வதித்தார். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற பாஸ்டர், மிஷினரிகளே, ஊழியக்காரங்களே, அதிகாரிகளே, சகோதர சகோதரிகளே, சக அன்பர்களே, நண்பர்களே, யாரையோ ஒருத்தரை சாட்சியா வச்சுக்கிட்டு தான் உங்களை தேவன் ஆசீர்வதிப்பார்னு நினைக்காதீங்க. எந்த சாட்சியுமே இல்லாம உங்களுடைய தேவைகளை ஆண்டவர் செய்வார். அதுவே உங்களுக்கு சாட்சியா இருக்கும். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பாருங்க, ஜெபம் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க. God bless you.